Welcome to ʀᴀᴊɪ-ɪ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி பாசிப்பருப்பு சட்னி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா சுட சுட இட்லியோட தோசையோடையோ இந்த சட்னி நல்ல காம்பினேஷன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் சட்னி அரைக்க திடீர்னு உடச்சிக்கல இல்லையா, பாசிப்பருப்பை யூஸ் பண்ணி தேங்காய் சட்னி மாதிரி அரைச்சிடலாம். அதுக்கு நான் 50 கிராம் பாசிப்பருப்பு, 2 பூண்டு பல், 4 வரமிளகா, காமுடிக்கும் கொஞ்சம் கம்மியாக தேங்காய், உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவை. பாசிப்பருப்பை நல்லா 1/4 டீஸ்பூன் எண்ணெய் போட்டு ஒரு முக்கால் பதம் செவக்கிற அளவு ஃபஸ்ட்டு வறுத்துட்டு அதோட பூண்டும் வரமிளகாவும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டும் சேர்த்து வறுக்கும்போது சிறுபருப்பு நல்லா சிவந்து கொடுத்துரும். இந்த அளவு சிவந்தவுடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. தேங்காவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் உப்பையும் சேர்த்துருங்க. ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஜாரில் சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், ஓரளவு கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைங்க. அப்போ தான் சாப்பிட நல்லாயிருக்கும். திக்காக வேணும்னாலும் திக்காக அரைச்சிக்கலாம், இல்லை உங்களுக்கு தண்ணி பதம் வேணும்னாலும் தண்ணியாக அரைச்சிக்கோங்க. நான் இந்த பக்குவத்துக்கு அரைக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்து சேர்த்துட்டு வரமிளகாவும் கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து சேர்த்துடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.